ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சப்போ சமைக்கிற கொட்டை வேறு ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. அது மற்ற இடத்துலலாம் ஒழுகுனா பரவாயில்ல, கரெக்டாக அடுப்புலையே ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் மாமாட்ட வேறு சொல்லியிருந்தேன், சமைக்கிற கொட்டை ஒழுகுது மாமா, அதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தார்ப்பாயை வாங்கி புதுசாக போட்டுக்கலாம், இப்போதைக்கு எதையாவது ரெடி பண்ணிக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே விட்டா வேலைக்கு ஆகுது. சரி நம்மகிட்ட தான் தென்னந்தோப்பு இருக்கே, அதில் போய் மட்டையை எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்த மட்டையெல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு ரெண்டு மட்டையாக சேர்த்து கட்டுக்கம்பி போட்டு கட்டியாச்சு. கட்டுறதெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இந்த மட்டையெல்லாம் இவ்வளோ வேறு கொட்டத்தில் எப்படா தூக்கி போடுறோன்னு வேற யோசிச்சுட்டு இருந்தேன். சரி நம்மளுக்கு முடிஞ்ச அளவு செஞ்சுருவோம் அப்படின்னு தூக்கி போட்டால் அது வேற வழுக்கி வழுக்கிட்டு கீழே விழுகுது. இந்த காற்று வேற சும்மா இருக்க மாட்டேங்குது. ஆடி காற்றுல அம்மி நகருன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அம்மி நகருதா என்னமோ தெரில, நான் தூக்கி போடுற மட்டை தான் கீழே விழுகுது. எத்தனை வாட்டி தான் இந்த மட்டையோட போராடுறதே தெரியல. எங்கிட்ட ஒரு வழியாக தூக்கி போட்டாச்சு. ஆடி மாதம் தான் காற்று அடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆடி பிறக்கறதுக்கு முன்னாடியே காற்று பயங்கரமாக அடிச்சிக்கிட்டு இருக்கு. மட்டையெல்லாம் காற்றுல தூக்கிட்டு போயிருமே, இதை வேற சரி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்ட மட்டையெல்லாம் ஒழுங்கா ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கா வச்சு காற்றுல பறக்காமல் என்கிட்ட ஒரு வழியாக கொட்டத்தையே ரெடி பண்ணி முடிச்சிட்டேன்.